ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கொஸ்டின் ஆன்சர் செஷன் மாதிரி வச்சுக்கலாம். K T Ram, please tell about Prakash Pipes Limited share. Prakash Pipes நான் பர்சனலாக ஸ்டடி பண்ணதில்லை. நான் அதை ஸ்டடி பண்ணிவிட்டு உங்களுக்கு லேட்டர் வீடியோஸில் அப்டேட் பண்ணுறேன். Kumar P three eight zero nine, for long term investment what are the technical parameter is to be seen while selecting stock apart from fundamental analysis? நான் லாங் டேர்ம் Investment வரும்போது டெக்னிக்கல் பராமீட்டர்ஸ் பார்க்கவே மாட்டேன். எனக்கு ஒரு ஸ்டாக் அட்ராக்டிவ் வேல்யூஷன் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா, ஒரு கம்பெனியோட பிஸ்னஸ் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா, நான் அதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டேன்னா, நான் சப்போர்ட் ரீஜன் கிட்டே இருக்கும்போது இன்வெஸ்ட் பண்ணணும்னு மட்டும் தான் யோசிப்பேன். அதுவும் ஒரு லாங் டைம் ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டில் இருந்ததுன்னா இன்வெஸ்ட் பண்ணுவேன். But most of the times நான் டெக்னிக்கலை பார்க்காமலே இன்வெஸ்ட் பண்ணுறது தான் உண்டு. ஏன்னா நான் dollar cost average, rupee cost average எப்படி வேணால் சொல்லிக்கலாம், ஆவரேஜ் பண்ணிகிட்டே வருவேன். அது அப்வர்டாக இருந்தாலும் டவுன்வர்டாக இருந்தாலும் சரி, ஒரு ரேஞ்சை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பர்டிகுலர் ரேஞ்சுக்குள்ளே இந்த ஷேர் ட்ரேடாக இருக்கும், நான் இதை வாங்கிட்டே இருப்பேன். என்கிட்ட எப்போல்லாம் காசு இருக்கோ அப்போல்லாம் வாங்கிட்டே இருப்பேன். Prime objective is long term investment, but for side income like to do swing in such a case. நான் ஸ்விங் ட்ரேடிங் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பட் பர்சனலாக எனக்கு அதில் அவ்வளோ சக்ஸஸ் ரேட் இல்லாதனால நான் அதை தவிர்த்துக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லையுமே ஸ்விங் ட்ரேடிங் வேணும்னு மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் லாங் டேர்ம்க்காக மட்டும்தான் உங்கள் வீடியோஸ் பார்க்கணுன்னு மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. நான் ஸ்விங் ட்ரேட் பண்ணி அதை மிஸ்லீட் பண்ணி தப்பான ட்ரேடாக போயிடுச்சுன்னா அதில் சில இஷ்யூஸ் வரும்ன்ட்டு நான் பர்சனலாக அதை சஜஸ்ட் பண்ண வேணாம்னு டிசைட் பண்ணியிருக்கேன். How to pick a stock, technical parameter and if any to be seen, appreciate your reply to this. Swing ட்ரேடிங்க்கு how to pick a ஸ்டாக்னா நீங்கள் அதுக்கு நிறையா மெத்தட்ஸ் இருக்குது. அதுக்கு நீங்கள் நிறையா டெக்னிக்கல் வீடியோஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுற லெஜன்ஸ்லாம் இருக்காங்க. அதை போய் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ட்ரெண்ட் லைன் வச்சு பிரேக் அவுட் வச்சு நீங்கள் வந்து ஸ்விங் ட்ரேடிங் தாராளமாக பண்ணலாம். ஸோ எல்லாம் ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். Praveen Kumar S A S, hi bro, please give your opinion regarding Joby Joby Aviation and Archer Aviation. நான் இந்த கம்பெனிஸ் ஏற்கனவே முன்னாடி பார்த்துருக்கேன். இது ஃப்யூச்சரில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ரெண்டு கம்பெனிஸாக இருக்குங்கிறதுல எனக்கு பிலீஃபும் இருக்குது. ஆர்ச்சர் ஏவியேஷன் மேனேஜ்மெண்ட்டில் சில இஷ்யூஸ் இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் நான் ரெண்டு கம்பெனிஸும் ரொம்ப டீப்பாக ஸ்டடி பண்ணதில்லை. இந்த ரெண்டு கம்பெனிஸ் இருக்கிற இண்டஸ்ட்ரி எனக்கு ரொம்பவே அவுட் ஆஃப் my competence தான். அண்ட் ரெண்டு கம்பெனிஸ்க்குமே எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு ஏர்னிங்ஸே கிடையாது. ஸோ நம்ம இதை எதை வச்சு இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு யோசிச்சோன்னா நம்மளுக்கு இந்த பர்டிகுலர் ஃபீல்டில் அதிக நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அது என்கிட்ட பர்சனலாக கிடையாது. Ashok Raju two one two, R E C Limited, Power Grid, P F C. R E C and P F C compare பண்ணி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாஸ்டில். பவர் கிரிட் பிஜி இன்வெர்ட் பற்றி போட்டிருக்கேன். பட் பவர் கிரிட் பற்றி நான் பெருசாக ஸ்டடி பண்ணதில்லை. நான் மூணு கம்பெனிஸ் பற்றி ஸ்டடி பண்ணி மேபி ஃபியூச்சரில் ஒரு வீடியோ போடுறேன். அமர் ராஜா பேட்ரி ப்ரோன்னு சின்னதுரை டூ செவன் ஜீரோ சிக்ஸ் கேட்டிருக்காரு. ஜெயபிரகாஷ் எம் த்ரீ ஜீரோ டூ ஒன்னும் அமர் ராஜா பேட்டரி பற்றி ஒரு வீடியோ போட சொல்லி கேட்டிருக்கேன். நான் அமர் ராஜா பேட்டரி பற்றி ஏற்கனவே வீடியோ பாஸ்டில் போட்டிருக்கேன். இப்போ புதுசாக ஏதாவது அப்டேட் வந்ததுன்னா, இல்லை மேபி நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு அப்புறம் புதுசாக நிறைய அப்டேட்ஸ் வந்ததுன்னா நான் அதை பற்றி வீடியோ போடுறேன். அமர்ராஜா பேட்டரி என்னை பொறுத்த வரைக்கும் பிரைட் ஃபியூச்சர் இருக்கிற ஒரு கம்பெனி தான். இப்போ ரொம்ப அட்ராக்டிவான வேல்யூவேஷனில் இல்லை, பட் எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு அட்ராக்டிவ் வேல்யூவேஷனில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. என்னோடய பேரண்ட்ஸ் வந்து இந்த ஸ்டாக் ஹோல்ட் பண்ணுறாங்க. என்கிட்ட பர்சனலாக இந்த கம்பெனி என் போர்ட்ஃபோலியோவில் கிடையாது.
Prosperis, Natco Pharma, K T K Bank, IndusInd Bank, V B L, Varun Beverages, Jyothy Labs. Please give your opinion bro. இந்த கம்பெனிஸ் வருண் பெவரேஜஸ் தவிர எல்லா கம்பெனிஸ் பற்றி நான் ரெகுலராக ஒப்பீனியன்ஸ் கொடுத்துட்டே தான் இருக்கேன். Priority levels for accumulating each. Priority levels இதை வந்து நான் பர்சனலாக உங்ககிட்ட டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடாது. Regulations won't allow me to give you buy call, sell call or hold calls. But எந்த ரேஞ்சில் நீங்கள் வாங்கலாம் இது எதுவுமே நான் வந்து ரெகுலேஷன்ஸ் வைஸ் உங்ககிட்ட சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. வருண் பெவரேஜஸ் பற்றி என்கிட்ட ஸ்லைட்டாக ஒரு நெகட்டிவ் ஒப்பீனியன் இருக்குது. இவங்க heavily depend on another company. அந்த ஒன் கான்ட்ராக்ட் வச்சு தான் இவங்களோட என்டையர் பிஸ்னஸ் மாடலே வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. அதனால் இவங்க ஏர்னிங்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ப்ரெடிக்டபிள் கிடையாது. ஸோ நான் வருண் பெவரேஜஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதை தவிர்த்துப்பேன். The minimum man, couple of questions on I E X. What is the earning contribution from R T M segment that is not going to be coupled? ஆமாம், டிஏஎம் செக்மெண்ட்டில் மட்டும் தான் கப்ளிங் நடக்க போகுது. ஆர்டிஎம் செக்மெண்ட்டில் எக்ஸாக்ட் ஏர்னிங் கான்ட்ரிபியூஷன் என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. But thirty six percent of the entire volume வந்து ஆர்டிஎம் செக்மெண்ட் கிட்டேருந்து தான் வருது. ரீசெண்ட் குவார்ட்டரில் ஆர்டிஎம் செக்மெண்ட்டோட வால்யூம் க்ரோத் வந்து டிஏஎம் செக்மெண்ட்டோட அதிகமாகவே இருந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக டிஏஎம் செக்மெண்ட்டில் கப்ளிங் கொண்டு வந்தால் பாதிப்பு இருக்க தான் போகுது. பட் அவங்களோட சப்சிடரிஸாக இருக்கட்டும் இல்லை அதர் ப்ராடக்ட் செக்மெண்ட்ஸாக இருக்கட்டும் அந்த பாதிப்பை சப்ஸ்டியூட் பண்ணிடுவாங்கிறது தான் நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். அண்ட் டிஏஎம்மில் கப்ளிங் கூடிய சீக்கிரம் நடக்காதுங்கிறதுக்கும் நான் சில ரீசன்ஸ் வந்து என் வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்தேன். நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். Why has I E X growth significantly slow down in the last three years compared to historical averages? இதுக்கு அவங்க ஏர்னிங்ஸ் கால்லேயே ஒரு ரீசன் மேனேஜ்மெண்ட் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அவங்க மார்க்கெட் கிளியரிங் ப்ரைஸஸ் வந்து கம்மியாக இருந்ததுங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதிக சப்ளை இருக்கிறனால மேபி எக்ஸ்சேஞ்சஸில் அவங்க மார்க்கெட் கிளியரிங் ப்ரைஸை வந்து கம்மி பண்ண வேண்டியதாக இருந்திருக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு அவங்க ரொம்பலாம் வந்து அவங்களோட க்ரோத் ஸ்லோ டவுன் ஆன மாதிரி தெரில. அவங்க க்ரோத் வந்து டூ இயர்ஸ் மட்டும் கம்மியாக பண்ணியிருந்தாங்க. பட் ஓவராலாக வந்து அவங்க க்ரோத் வந்து கன்சிஸ்டண்ட்டாக தான் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. Boopathi Raja five nine six one, bro tell us about yourself. என்னை பற்றி சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் கிடையாது. நான் இங்கே உங்ககிட்ட ஷேர் பண்ணுற விஷயங்கள் கரெக்டாக இருக்கா, ரீசனபிளாக இருக்கான்னு தெரிஞ்சு நீங்கள் இந்த வீடியோஸை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாலே மோர் தென் எனஃப்னு நினைக்கிறேன். என்ன என் பர்சனல் டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணி எனக்கும் எதுவும் கிடைக்க போதில்லை, உங்களுக்கு எதுவும் கிடைக்க போதில்லைன்னு நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். Lokeswaran S five five three seven, please discuss global India related macro regularly like Fed rate cut, dollar index, purchasing manager index etcetera. ரெகுலராக வீடியோஸில் இதை டிஸ்கஸ் பண்ண சொல்கிறீங்க. நான் பர்சனலாக மேக்ரோ பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன். பட் மேக்ரோ எக்கனாமிக்ஸை நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேன். இதை பற்றி மேஜர் அப்டேட்ஸ் வரும்போது நான் வந்து வீடியோஸ்லேயும் நான் வந்து ரெகுலராக டிஸ்கஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். Hariharan Vivekanathan eight three four two, can I buy C M S Infotech from now slow? C M S Info System சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். சிஎம்எஸ் இன்ஃபோ சிஸ்டம்ஸ் நீங்கள் வாங்கலாமா வாங்கக்கூடாதான்னு நான் பர்சனலாக சொல்ல முடியாது. நான் பர்சனலாக அதை ரெகுலராக பை பண்ணிகிட்ருக்கேன். சிஎம்எஸ் இன்ஃபோ சிஸ்டம்ஸ் பற்றி நான் பல வீடியோஸ் போட்டேன். மறுபடியும் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணால் நிறைய பேருக்கு போர் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு போர் அடிக்க வாய்ப்பு இருக்குது. Adiswari, what you think of the chronic capitalism in India and how it is affecting the growth of India? Chronic கேபிட்டலிசமா?
நீங்கள் எதை பற்றி கேட்குறீங்க எனக்கு சரியாக புரியல, இருங்க செக் பண்ணிடுவோம். க்ரானிக் குரோனிக் கேபிட்டலிசம் தான். குரோனிக் கேப் கேபிட்டலிசம்ங்கிறது வந்து பெரிய பொலிட்டிக்கல் எலீட்ஸ் ஆர் பார்ட்டிஸ் வந்து பிஸ்னஸ் லீடர்ஸோட ஒரு கரப்ட் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது பேர் தான் குரோனிக் கேபிட்டலிசம்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து நம்ம எதில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், எந்த கம்பெனிஸ் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை மாட்டிகிட்டு இருக்காங்களோ அதை தவிர்த்துட்டு எந்த பிஸ்னஸஸ் நிஜமாலே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது, நல்ல ஃப்யூச்சர் இருக்குன்னு தெரிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணாலே நம்ம பர்சனலாக நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். பட் இந்தியாவோட க்ரோத்தையே அதை அஃபெக்ட் பண்ணுதா இல்லையாங்கிறது ஒரு தனி டிபேட். அதை நம்ம இந்த சேனலில் பண்ணால் நல்லா இருக்காதுன்னு நான் பிலீவ் பண்ணுறேன். Pugazhendhi Rajavel, can I average Route Mobile which was bought at an average of eight eighty nine? நீங்கள் வாங்கலாமா ஆவரேஜ் பண்ணலாமா இதெல்லாம் நான் வந்து பர்சனலாக ஷேர் பண்ணக்கூடாது. ரூட் மொபைலோட பிஸ்னஸ் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் எனக்கு பட்டுச்சு. பட் இப்போ கரண்ட் வேல்யூவேஷன் என்ன, ஷேர் ப்ரைஸ் என்ன, எதுவுமே எனக்கு பர்சனலாக தெரியாது. ஸோ நான் வந்து மேபி இதை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபியூச்சர் வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். Vignesh two three zero one one nine nine four, hello bro, Ambika Cotton R H I Magnesia பற்றி சொல்லுங்கள். ரெண்டுமே நான் ஃபாலோ பண்ணல, நான் வந்து ஃபியூச்சர் வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். பட் எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டுமே க்ரோத் வைஸ் ரொம்ப புவராக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கிற கம்பெனிஸ் தான். பட் நான் இன்னுமே டீப்பாக ஸ்டடி பண்ணிவிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். Raga Sudha, can you give investment ideas for small investors? For example monthly can spend five K for investments. Suggest any investment strategy for this type of investors. இதுக்கு நீங்கள் எஸ்ஐபி பண்ணுறது தான் பெஸ்ட். நீங்கள் ஒரு பெரிய ஆம்பிள் கேபிட்டல் க்ரியேட் பண்ணுற வரைக்கும் எஸ்ஐபி மூலியமாக எய்தர் இந்த இண்டெக்ஸ் ஃபண்டோ இல்லை இண்டிவிஜுவல் Stocks லேயே கூட நீங்கள் இதை மந்த்லி எஸ்ஐபி மாதிரி உங்ககிட்ட எப்போல்லாம் கேஷ் லையிங் அரௌண்டாக இருக்கோ நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வரலாம். ஒரு லார்ஜ் கேபிட்டல் சேர்கிற வரைக்கும் நம்மளால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக தான் வந்து சேர்க்க முடியும். Madan G two six five six, whether OYO shares can become like Zomato? OYO going to get listed, kindly share your suggestions bro. OYO shares Zomato அளவுக்கு வளருமாங்கிறது எனக்கு பர்சனலாக தெரியாது, யாராலுமே அதை கணிக்கவும் முடியாது. இன்ஃபேக்ட் ஜொமேட்டோக்கு ஃப்யூச்சர் நல்லா இருக்குமானே நம்மளால் கணிக்க முடியாது. நான் நேற்று வீடியோவில் தான் பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். எந்த பர்டிகுலர் பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸ் ஃப்யூச்சரில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும் நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. ஸோ நம்ம ஒரு பேஸ்கெட் ஆஃப் பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸஸ் வாங்கி வச்சுட்டு இருக்கும்போது த்ரூ அன் இண்டெக்ஸ் ஃபண்டோ இல்லை அந்த இண்டெக்ஸை க்ளோஸாக ட்ராக் பண்ணிகிட்டு இருக்கிற சில இடிஎஃப்ஸ் மூலியமாகவும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோன்னா நம்மளுக்கு எல்லா வின்னர்ஸ் அண்ட் எல்லா லூசர்ஸ்லையுமே இன்வெஸ்டடாக இருப்போம். வின்னர்ஸ்லேருந்து கிடைக்கிற பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ் லூசர்ஸ்லேருந்து கிடைக்கிற நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸோட அதிகமாகவே காம்பன்சேட் பண்ணிடுங்கிறது பெரும்பான்மையான சமயத்தில் நடக்கிற ஒரு விஷயந்தான். ஸோ உங்களுக்கு நிஜமாலே இதில் எக்ஸ்போஷர் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்தியா இன்டர்நெட் இண்டெக்ஸ்னு ஒன்று இருக்குது, இல்லை அதர் பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸை ட்ராக் பண்ணுற இடிஎஃப்ஸ் இருக்கலாம், அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி எக்ஸ்போஷர் எடுத்துக்கலாம். நீங்கள் ஓயோவில் பெட் பண்ணிவிட்டு ஓயோ பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலைன்னா அதுலேருந்து கிடைக்கிற நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸை நம்மளால் தாங்கிக்கவே முடியாது. பட் ஓயோ எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் இயர் தான் ப்ராஃபிட்டபுளாக மாறி இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இயரில் ப்ராஃபிட் சிக்னிஃபிகண்ட்டாக பூஸ்ட் ஆயிருந்ததுன்னு நான் படிச்சிருந்தேன். பட் ஐபிஓ வரும்போது மேபி நம்மளுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கிடைக்கலாம். அப்போ நான் வந்து உங்ககிட்ட ஒரு அப்டேட் ஷேர் பண்ணுறேன்.
ஸோ இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் ஹானஸ்ட்டாக ஆன்சர் பண்ணியிருந்தேன். நான் சில மிஸ்லீடிங்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் உங்களோட ஓன் டியூ டிலிஜென்ஸ் பண்ணுங்கள், உங்களோட ஓன் ரீசர்ச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தான் நீங்கள் Investment டிசிஷன்ஸ் எடுக்கணும். நான் சொல்கிறேனோ இல்லை எனி அதர் கை இந்த இன்டர்நெட் சொல்கிறதுனால அதை பிளைண்டாக ஃபாலோ பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.